வெண்டைக்காயை வச்சு ஒரு காரசாரமான புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு வச்சு புளிக்குழம்பு. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி சூப்பரான நல்ல ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் கிடச்சிருக்குங்க. இதை வச்சு புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப நாளாச்சு புளிக்குழம்பு வச்சு. இது ஒரு ரெசிபி வந்து புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் எப்போதும் புளிக்குழம்புலாம் வைக்க மாட்டோம், சாம்பார் தான். வெள்ளி செவ்வாய் நம்ம வீட்டில் எப்போதும் சாம்பார் தான். வெண்டைக்காயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா நீட் நீட்டமாக இந்த மாதிரி நறுக்கிட்டு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் வதக்கின பின்னாடி ஒரு கடாயில், அதே கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லா சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே வந்து புளிக்குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த வெந்தயம் தான் போடுவோம், கடுகு போட மாட்டேன். வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்ச பின்னாடி உரிச்சு வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதோட நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் போட்டு வதக்கிக்கிறேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு இந்த தக்காளி வதங்கட்டுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக கீரை இருந்தது, அந்த கீரை பிடுங்கிட்டு வந்து இன்றைக்கி கீரை சைடிஷ் வந்து கீரை பொரியல் தான். அந்த தண்டையும் வந்து கொஞ்சமாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை தான் இதோட போட்டுக்கிறேன். வெயில் ஓவருங்க, அந்த கீரை மட்டும் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு, மற்றது எல்லாம் அப்படியே பழுப்பு நேரத்தில் கலர் மாறிடுச்சு. இந்த தண்டங்கீரை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை கூட நல்லா தலை தலைன்னு வந்தது, எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. அதோட வந்து கீரை தண்டும் இந்த வெண்டைக்காயும் வதக்கி வச்சுருக்கதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி விட்டுலாம். அது வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இங்கே வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து எப்போதும் மிளகா பொடி வந்து அந்த மசாலோட போட்டுருவேன். இன்றைக்கி வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். மீன் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் வைக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கல கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், கொஞ்சமாக உப்பு, அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் லாஸ்ட்டில் உப்பு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ அந்த புளி தண்ணியில் நம்ம மசாலா பொடி எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காயில் எடுத்து ஊற்றிடலாங்க. ஊற்றி விட்டு நம்ம இந்த டயத்தில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ குழம்பு நம்மளுக்கு தேவையோ அந்தளவுக்கு. நான் ரொம்ப அந்த தடவை திக்காலாம் வைக்கல, கொஞ்சம் ஓரளவு தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக வச்சு அது சூடு பண்ண சூடு பண்ண ரொம்ப திக்காயிரும். அதனால் ஓரளவு தண்ணியாக வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த கீரை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இவ்வளோ கீரை இருந்தது, அதை பொரியல் இன்றைக்கி பொரியல் தான். இப்போ சரி, இது புதன்கிழமை ரெசிபி. அப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வெண்டைக்காயெல்லாம் வெந்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் அமர்த்தினா கரெக்டாக இருக்குங்க. அருமையான காரசாரமான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கீரை பொரியல். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.